யாரும் பலவீனமாக இருக்கிறாங்களே சொல்லிட்டு அவங்கள குறைச்சலாக எடை போடவே கூடாது. ஏன்னா இன்னைக்கு அவங்க பலவீனமாக இருக்கிறவங்க ஒரு நாள் ரொம்ப வலிமை உடையவங்களா, ரொம்ப மிகப்பெரிய ஒரு மன தைரியசாலியாகவும் பலசாலியாகவும் மாறிடுவாங்க. புயலே வந்தாலும் அசையாத ஒரு ஆலமரம் கூட அது செடியாக இருக்கும்போது சின்னதாக ஒரு காற்றடிச்சாலும் அது அசைஞ்சு தான் கொடுக்கும், அசைஞ்சு போயிடும். ஏன்னா அது செடியாக இருக்குது. அந்த அவ்வளோ ஒரு உறுதியான ஒரு ஆலமரம் கூட பெருசாக அது வளர்ந்ததுக்கு அப்புறம்தான் அது பலம் எல்லாருக்குமே தெரியுது. அது செடியாக இருக்கும்போது எல்லாருக்குமே அதோடைய அருமையும் அதோட வலிமையும் பெருமையும் நமக்கு தெரியறதில்ல. அது செடியாக இருக்கும்போது காற்று வந்தாலும் அசைஞ்சிடுது. அதே அது பெருசாக ஒரு ஆலமரமாக வளர்ந்ததுக்கப்புறமா புயலே வந்தாலும் அந்த ஆலமரத்தை அசைக்க முடியாது. அது மாதிரி தாங்க இன்றைக்கி நம்ம வாழ்க்கையும் இருக்குது. நம்மளும் இன்றைக்கி பலவீனமாக இருக்கோம், நம்மளால் ஒன்றும் சாதிக்க முடியல, பெருசாக ஒன்றும் நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னு நம்மளை பலவீனப்படுத்தி பேசுகிறவங்க இன்றைக்கி பேசிக்கிட்டே இருக்கட்டும். நம்மளும் பலம் அடைய தான் போகிறோம். ஆலமரம் போல் நம்மளும் விருட்சமாக ஒரு நாள் நம்ம வாழ்க்கையும் உயரதான் போகுது. அப்போது நம்ம எல்லாருக்குமே உலகத்தில் நல்லவங்க எல்லாருக்குமே நம்மளும் நிழலாக இருப்போம். நமக்கு கடவுள் விதிக்கப்பட்டது நிச்சயமாக நடக்கும். நம்ம நல்ல மனசுள்ளவங்களாக இன்றைக்கி இருக்கிறோம். நம்ம வாழ்க்கை நம்ம மனசு போலவே நிச்சயமாக அமையும். அந்த ஆலமரம் போல் நம்ம உயரதான் போகிறோம். எல்லாருக்கும் நம்ம நிழலாக இருக்க தான் போகிறோம். அந்த கடவுளோட ஆசீர்வாதத்தில் நிச்சயமாக நம்ம செடியாக இன்றைக்கி இருக்கோம். ஆலமரம் போல் நம்ம வளருவோம். நம்மளை வளர்க்க வைக்கிறதுக்கு, நம்மளுக்கு உறுதியாக நம்மளை வளர்க்குறதுக்கு முருகர் தந்தை இருக்கார். நமக்கு எல்லாமாவும் அவர் ஊட்டச்சத்து நமக்கு கொடுத்து நம்மளை வளர வைப்பாருங்க. நம்மளும் சும்மா ஆலமரம் மாதிரி உயர்ந்த இடத்துல வரதான் போகிறோம். எல்லாருக்கும் நம்ம உதவிக்கரத்தை நீட்ட தான் போகிறோம். முருகர் தந்தை நம்மளை நம்மளுடைய உதவிக்கரத்தை நீட்ட வைப்பார். நிச்சயமாக நம்ம வந்தோம் போனோன்னு இருக்க மாட்டோம். நம்மளாலையும் ஏதோ ஒரு நல்ல விஷயம் பண்ணிட்டு போனோன்ற திருப்தியை முருகர் தந்தையே நமக்கு கொடுப்பாருங்க. எல்லாம் வல்ல முருகனை நம்ம இன்னைக்கு வணங்கிட்டு இருக்கோம். நிச்சயமாக நம்ம உயர போகிறோம். அதனால் பலவீனமாக பேசுகிறவங்க எல்லாம் பேசிக்கிட்டே இருக்கட்டும். நம்மளுடைய பலம் என்னன்னு தேடி நம்ம பலசாலியாக ஆகிறதுக்கு நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம தேர்ந்தெடுத்து இன்றைக்கி என்ன பண்ணணுமோ நம்ம யோசித்து அதை பண்ணிக்கிட்டு இருப்போம். முருகர் தந்தையோட ஆசீர்வாதத்தோட நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம இன்றைக்கி நடத்திட்டு இருக்கோம். எது செஞ்சாலும் அவரோட ஆசீர்வாதம் நமக்கு இருக்கும் போது நிச்சயமாக நம்ம ஜெயிப்போங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.